இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது. அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்ட 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. வாக்கு வித்தியாசம் திமுக கூட்டணியில் திமுகவை சார்ந்த வேட்பாளர்கள் பெற்றதை போல வாக்கு வித்தியாசத்தை அதிகமான அளவில் திருமாவளவனோ விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்ட ரவிக்குமாரோ பெற்றுவிடவில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்று விட்டது, அது விஸ்வரூபம் எடுத்து விட்டது, மிகப்பெரிய அளவில் வளர்ந்து விட்டது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு கடந்த காலத்தையும் இந்த தேர்தலில் என்ன நடந்தது என்பதை பற்றியும் ஒரு விளக்கத்தை தர வேண்டியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களே விசிகாவை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், நாம் ஏன் வெற்றி பெறவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள். உண்மை நிலவரத்தையும் கள நிலவரத்தையும் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. ஆகவேதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி போட்டியிட்டது. சிதம்பரம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கார்த்தியாயினி போட்டியிட்டார் திருமாவளவனை எதிர்த்து. விழுப்புரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் முரளி சங்கர் போட்டியிட்டார். இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற விசிகாவின் ரவிக்குமாரை எதிர்த்து. அங்கே என்ன நடந்தது, எப்படிப்பட்ட பிரச்சாரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டது, அந்த தொகுதிகளுக்கு பொறுப்பேற்றுக் கொண்ட பொறுப்பு அமைச்சர் MRK Panneerselvam Vanniyar சமூகத்தை சார்ந்தவர்களை சந்தித்து என்னவெல்லாம் பொய்யான கட்டுக்கதையெல்லாம் கூறினார் என்பது அந்த பகுதியில் இருக்கின்ற வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதிலும் விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்களே 1 லட்சம் ரூபாய் நன்கொடை திரட்டி பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் முரளி சங்கர் அவர்களுக்கு கொடுத்ததையும் கடந்த காலங்களிலே பார்த்தோம், இந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலே பார்த்தோம். அப்படி இருந்தும் அங்கே ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றது? பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை இல்லாத கூட்டணியா, ஆகவே தோற்றுவிட்டோமா என்று சொல்வதற்கும் சிலர் இருக்கிறார்கள். ஆனால் அதுவும் தவறு. ஏன் தோற்றோம், எதனால் தோற்றோம் என்று கேட்டால், அதிமுக வன்னியர்கள் இருக்கின்ற பகுதியிலே போய் வன்னியர்களுக்கு ஆசை காட்டி மோசம் செய்தது, வன்னியர்களை தவறாக திசை திருப்பியது. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடன் வலிமை இல்லாத கூட்டணியை அமைத்து விட்டது. ஆகவே வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரவிக்குமார் வெற்றி பெற்று விடுவார், ஆகவே வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிமுகவிற்கு ஓட்டு போடுங்கள் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். அதையும் நம்பி ஏமாளி வன்னியர்கள் பெருமளவிலே அதிமுகவிற்கு வாக்கு போட்டார்கள், அதிமுகவிற்கு ஓட்டு போட்டார்கள். ஆகவே திமுக குறைந்த ஓட்டுகள் வாங்கினாலும் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரவிக்குமார் திமுக வாங்க வேண்டிய ஓட்டுகளை விட குறைந்த ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போலத்தான் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் கடந்த 5 ஆண்டுகள் சிதம்பரம் தொகுதியில் எதையும் சாதித்து விடவில்லை. நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திற்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி போராடியது. ஆனால் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திற்கு ஆதரவாக திருமாவளவன், வேல்முருகன் போன்றவர்களெல்லாம் நெய்வேலி பகுதியிலே பொதுக்கூட்டம் போட்டு பேசினார்கள். வன்னியர் சமூகத்திற்கு எதிராக, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, அந்த விவசாயிகளுக்கு எதிராக. ஆனால் போராடிய பாட்டாளி மக்கள் கட்சியை புறக்கணித்து விட்டு திருமாவளவன் எப்படி 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த தொகுதியிலே வெற்றி பெற்றார் என்று எண்ணி பார்த்தால் எப்படிப்பட்ட பொய்யான பிரச்சாரங்கள் எல்லாம் கட்டவிழ்த்து விடப்பட்டது என்பது நன்றாகவே தெரியும். இத்தனைக்கும் விழுப்புரம் தொகுதியில் மரக்காணத்தில் விஷச்சாராய மரணம். அந்த மரணமடைந்தவர்களுடைய கல்லறையின் ஈரம் கூட காயவில்லை. ஆனால் அந்த விஷச்சாராய மரணம் ஏற்பட்டதற்கு காரணமான திமுக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற வைக்கிறார்கள். அதே போல சிதம்பரம் தொகுதியில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்ட திருமாவளவனை வெற்றி பெற வைக்கிறார்கள். என்ன காரணம்? பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறு செய்திகளை பரப்பினார்கள். திமுகவும் அண்ணா திமுகவும் சேர்ந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகளை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் பலியாகிவிட்டார்கள். வன்னியர் சமூகமும் தாழ்த்தப்பட்ட சமூகமும் வட தமிழகத்திலே சண்டை போட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் என்று திமுகவும் அண்ணா திமுகவும் திரைமறைவிலே கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களிடம் சிதம்பரம் தொகுதியில் போய் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியான பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டால் திருமாவளவன் வெற்றி பெற்று விடுவார், ஆகவே அண்ணா திமுகவிற்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்டார்கள். இதை பார்த்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் குழம்பி போய் அண்ணா திமுகவிற்கும் ஓட்டு போட்டார்கள், திமுகவிற்கும் ஓட்டு போட்டார்கள், திமுக கூட்டணியான விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் சிதம்பரத்திலே ஓட்டு போட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுங்கி போய் ஓட்டு போட்டு இன்றைக்கு ஏமாளிகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திருமாவளவனோ அல்லது விழுப்புரம் தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற விசிகாவின் ரவிக்குமாரோ வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டுக்காக எந்த இடத்திலும் பேசவில்லை.
ஆனாலும் வன்னியருடைய ஓட்டுக்களை எப்படி கபலீகரம் செய்வது, எப்படி வழிப்பறி செய்வது என்று அதிமுகவும் திமுகவும் திட்டமிட்டு வன்னியர் வாக்குகளை வழிப்பறி செய்தார்கள். அப்படித்தான் சிதம்பரத்திலே திருமாவளவனும் விழுப்புரத்திலே விசிகாவின் ரவிக்குமாரும் வெற்றி பெற்றார்களே தவிர திருமாவளவன் மீதும் ரவிக்குமார் மீதும் மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்து ஓட்டு போட்டு அவர்கள் வெற்றி பெறவில்லை. அதே நேரத்தில் விழுப்புரம் தொகுதியிலும் சிதம்பரம் தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் தோல்வி அடைந்தால் மக்கள் நம்பிக்கையை பெறவில்லை என்ற அர்த்தம் அல்ல. மக்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம். மீண்டும் இன்னும் மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டிய கட்டாயம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. இந்த கூட்டணி தோற்பதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி அல்ல. இந்த கூட்டணியை திட்டமிட்டு பொய்யான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து திமுக தோற்கடித்தே தவிர திமுக ஒன்று மிகப்பெரிய மக்கள் நலன் சார்ந்து வெற்றி பெற்று விடவில்லை. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி திமுகவோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ வெற்றி பெற்று விடவில்லை. இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை ஏற்கனவே காற்றில் பறக்க விட்டார்கள், மீண்டும் பறக்க விடுவார்கள். திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் தன்னை புனிதமானவர்கள், நல்லவர்கள் என்று காட்டிக்கொண்டு ஓட்டை வாங்கிவிடவில்லை. மற்றவர்களை குற்றவாளிகள் என்று சொல்லித்தான் ஓட்டு வாங்கினார்கள். மற்றவர்களை தவறானவர்கள் என்று சொல்லித்தான் ஓட்டு வாங்கினார்கள் தவிர இவர்கள் நல்லவர் என்று சொல்லி ஓட்டு வாங்குகின்ற இடத்தில் திமுகவும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி குறை சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததை பெரிய அளவில் ஊதி ஊதி பெரிதாக்கி அதை வைத்து இந்த தேர்தலில் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்களே தவிர இவர்கள் மக்கள் நம்பிக்கையை பெற்று வெற்றி பெறவில்லை. இவர்கள் நல்லவர்கள் என்பதற்காக மக்கள் ஓட்டு போடவில்லை என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.